இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று ஒற்றைக்கல்லில் தமிழ்நாட்டை பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சரும் விளையாட்டுத் துறையில் புரட்சியை இன்றைக்கு உலகம் பாராட்டுகின்ற வகையில் தன்னை ஈடுபடுத்தி இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் சின்னவர் உதயநிதி அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தை சிறப்போடு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற மதுரவாயல் தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து நிர்வாகிகளை, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய வீர வணக்கத்தினுடைய தியாகிகள், தமிழிற்காக உயிர் நீத்த குடும்பங்களில் வருகை தந்திருக்கின்ற 103 வயதான சதாசிவம் அவர்களை, அரங்கநாயகத்தினுடைய குடும்பத்தினர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே வீர வணக்க நாள் சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்றைக்கும் எதையும் விட்டுவிடாமல் பழையதையெல்லாம் நினைவுபடுத்துகின்ற வகையில், தியாகங்களை இன்றைக்கு நினைவுபடுத்துகின்ற வகையில் தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற வீர வணக்க நாள் பொதுக்கூட்டங்களை நடத்தி உயிர் நீத்தவர்கள், தமிழுக்காக போராடி உயிர் நீத்தவர்களை பெருமைப்படுத்துகின்ற வகையில், நினைவுபடுத்துகின்ற வகையில் மாபெரும் இது போல வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தை சிறப்போடு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே வீர வணக்க நாள்.